Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் டிப்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி வத்தல் குழம்பு செய்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது தோல் உரிச்சது கொஞ்சமாக ஒரு இருபது பூண்டு பற்கள், அடுத்தது தக்காளி, பச்சை மிளகாய், அடுத்ததாக கருவேப்பிலை. இது என்ன அப்படின்னா எல்லா வத்தலும் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதாவது கொத்தவரங்காய், அடுத்ததாக வந்து சுண்ட வத்தல், அடுத்ததாக வந்து வெண்டைக்காய் வத்தல், அடுத்ததாக கத்திரி வத்தல், இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக என்ன அப்படின்னா புளி தாங்க ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புளி சுருக்குன்னு இருந்தால் தாங்க நல்லாவே இருக்கும். அதாவது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் தாங்க நான் அந்த புளியை ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசி களைஞ்ச தண்ணியை லைட்டாக மேலாப்பில் அலசி விட்டுறேன்னா அடுத்ததாக ரெண்டாவது அரிசி களைஞ்ச தண்ணியில் நீங்கள் புளி ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம எப்போயுமே வத்தல் குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணணும். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் வைக்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய், இது கூடவே வந்து கடுகு, அடுத்ததாக வந்து சோம்பு, வெந்தயம். உளுந்து வேண்டாங்க, கடுகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது கூடவே லாஸ்ட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் தாங்க ஒரு ஆறு ஏழு பற்கள் எடுத்திருக்கேன். அதாவது நீள்வாக்கில் இருக்க மிளகாயும் எடுக்கலாம், இந்த மாதிரி குண்டு மிளகாயும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட குண்டு மிளகாய் தான் இருந்தது. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு வைக்கும்போது அந்த பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் வந்து லைட்டாக கம்மியாகிடும், ஒயிட்டாக வரும் பாருங்கள். அடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சின்ன வெங்காயத்தை இது கூடவே ஆட் பண்ணிடலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை தாங்க ஆட் பண்ணணும். வெங்காயத்தை ஆட் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாகவும் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பூண்டு பற்களையும் இது கூடவே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி துண்டுகளையும் இது கூட ஆட் பண்ணி லைட்டாக உப்பு ஆட் பண்ணி நல்லா இங்கிட்டு ஒரு கிளறு அங்கிட்டு ஒரு கிளறு கிளறி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கும் போது அது கூடவே உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அதாவது ஈஸியாக வெந்து வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். Sorry friends, voice break down ஆகி வருது, கொஞ்சம் மன்னிக்கவும். த்ரோட் ப்ராப்ளம் இன்னும் எனக்கு சரியாகலை. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரை ப அதாவது நம்ம வச்சுருக்க இந்த வத்தல்களை வந்து இது கூடவே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் என்ன வத்தல் இருக்கோ, மாவத்தல் செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி எனக்கு மாவத்தல் கிடைக்கல, இந்த வத்தல் தான் இருந்துச்சு. அதாவது கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரி, அடுத்ததாக வந்து சுண்டை வத்தல், இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுலேயும் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது லைட்டாக எதுக்கு வாஷ் பண்ணுறேன், சுடுதண்ணியில் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா அதில் இருக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ அந்த அழுக்குகள்லாம் வந்து கொஞ்சம் நீட்டாயிரும், க்ளீன் ஆகிடும். ஸோ அதனால் லைட்டாக வெந்நீரில் ஆட் பண்ணி அப்போயே உடனே எடுத்துருவேன். அது வந்து வெந்து வந்துடும். இப்போ நல்லா கிளறியாச்சு. இது கூடவே வந்து நம்ம மசாலா தூட்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க கரம் மசாலா தூள், இப்போ மஞ்சள் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து கரம் மசாலா தூள், நம்ம வந்து மசாலா தூள், மிளகு, மல்லி இது எல்லாமே ஆட் பண்ணியிருப்போம் இல்லையா, அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அடுத்தது வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ லைட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நம்மளுடைய புளிக்குழம்பு பொடி தாங்க. இதில் வந்து என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதாவது முருங்கைக்காய் பொடி, முருங்கைக்காய் இது எல்லாம் சேர்த்து புளிக்குழம்பு பொடி நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து மிளகு, சோம்பு, அடுத்ததாக வந்து வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, அந்த நம்மளுக்கு சீசன் அப்போ கிடைக்கிற முருங்கைக்காய் அதையும் காய வச்சு நல்லா இது கூடவே ஆட் பண்ணி, அதாவது என்ன அப்படின்னா அந்த தோலை உரிச்சிட்டு நல்லா காய வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேங்க. இதையும் இது கூட நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இந்த பவுட்ரு மிக்ஸ் பண்ணி செய்யலாங்க. இதுதாங்க ஈஸியான பவுட்ரு தான். அதாவது நம்மளுக்கு வந்து எல்லா சீசன்லேயும் வந்து நமக்கு முருங்கைக்காய் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் கிடைக்கிறப்பவே காய வச்சு யூஸ் பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவையான போது நம்ம எடுத்து இந்த குழம்புகள் கூட ஆட் பண்ணும்போது சூப்பராக கம கமன்னு ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்குங்க. அந்த பவுட்ரு தான் இன்றைக்கி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ புளி தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு, தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணி இப்போ லைட்டாக நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சு வரட்டும், நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். அப்போ தாங்க வத்தல் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட குழம்பு நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணி இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம், சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இதை நான் இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
இப்போ நல்லா கலர்ஃபுல்லான செட்டிநாட்டு ஸ்டைலில் உருவான நம்மளோட வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்தது. அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ணுற எல்லா டிப்ஸுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு அப்புறம் தான் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க சூப்பராக இருக்குது. இது கூடவே நம்ம நல்லா சூடான சாதத்தை போட்டு இந்த வத்தல் குழம்பு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் இருக்க டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.